வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெத்தானியபுரம் அறுபத்தி மூன்றாவது வார்டு அண்ணா வீதி இபி காலனியில் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய ரேஷன் கடையை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார்.
ஓ எந்த அமைச்சரும் மதுரைக்கு நான் சொல்கிறேன் பத்தாயிரம் கோடிக்கு எங்கள் இதில் பத்து பத்து ஆண்டுகள் நான் அமைச்சராக இருந்தேன், பத்தாயிரம் கோடிக்கு மேலே பணிகள் நடந்திருக்கு. ஒரு பணி சொல்லுங்கள், குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு இந்த ஆட்சியில் நிறைவேற்றிருக்காங்களா? நீங்களே சொல்லுங்கள், மதுரைக்கு என்ன செஞ்சுருக்காங்க? இப்போ ரெண்டு பாலத்தை சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பாலமும் எங்கள் காலத்திலே போடப்பட்டு எல்லாமே வரைபடம் எல்லாம் நிதி எல்லாம் ஒதுக்கி எல்லாம் காலி பண்ணி அதை எல்லாமே எல்லாம் வச்சுருந்தோம். இவங்க அதை போட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதுவும் நாங்கள் கொண்டு வந்தது தான். புதுசாக மதுரைக்கு எதுவுமே நம்ம மதுரை ரெண்டு அமைச்சரை சொல்கிறேன், நாங்கள் கேட்கலைங்க, அவங்க எங்களை பற்றி தாக்குனாங்க. நான் என்ன சொல்கிறேன், யார் வேணாலும் வரலாம் பொது வாழ்க்கையில். நடிகராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்கிறோம், நடிகராக இருந்தால் மக்கள் செல்வாக்கு பெற்றவர் யாராக இருந்தாலும் வர முடியும். ஆனால் எங்கள் தலைவர் வந்து அந்த இயக்கத்துக்கு ஏன் கலைஞரை குல முத முத அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்த எங்கள் தலைவர் போய் ஐம்பத்தி மூணில் வேலை பார்த்தவர். அதுக்கு அவர் துணைவியார் வந்து சாக புழைக்க கிடக்குறாங்க, அது இறந்துட்டாங்க. அந்த நேரத்தில் கூட பத்து ஒரு மாதம் அந்த அவர் பணியாற்றிட்டு இருக்கும்போது அந்த மேடையில் பேசுகிறாரு. பேசும்போது அவங்க முதல் மனைவி இறந்துடுறாங்க. செய்தியை கூட கேட்டு அவர் வந்து மே அதோட இறங்கி போகல. அன்னைக்கு இருந்த ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு தான் போய் சென்னைக்கு போனார். அப்படிப்பட்ட தலைவர் அவரை போய் அப்படி பேசினாங்க. இவர் எங்கே, நான் என்ன சொல்கிறேன், சகோதரர் விஜய் வந்து நாங்கள் நாங்களாம் திட்டலை, நாங்கள் அவரை சொன்னோம். அவர் எங்களை திட்டும்போது நாங்கள் திட்டாமல் இருக்க முடியுமா? அவர் அறையிலே உட்காந்துட்டு அரசியல் பண்ணால் எப்படி முடியும்? எங்கள் தலைவர் பொது வாழ்க்கைக்கு வந்தார் வந்தார் எல்லா இடங்களுக்கும் போனார், வச்சார். அவர் போனாரா? அவர் போறாரா? வரா வராரா? என்னங்க புது கான்செப்ட். நாற்பத்தோரு பேரை இறந்ததை நாற்பத்தோரு பேர் இறந்ததை அங்கே கூப்பிட்டு சென்னைக்கு கூப்பிட்டு அவங்க துக்கம் விசாரிக்கிறது, இதெல்லாம் புதுசு இல்லையா? பொது வாழ்க்கையில் வந்த பிறகு இது தவறுன்னு தான் சொல்கிறோம். தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றது ஒரு இதுங்க, இந்த மாதிரி துக்கம் விசாரிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் போடுவாங்க. போலீஸ் இவங்க மேலே நம்பிக்கை இல்லையா? மத்திய போலீஸை வாங்குங்க, மத்திய போலீஸை வாங்கிட்டு போகலாம்ல. இதெல்லாம் அதெல்லாம் சப் இதை சொல்லக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான். நான் அதுக்கே வரல. அவரை பற்றி விட்டாச்சு. அவர் எங்களை பேச நேரத்தே சொல்லிட்டாங்க, அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. எங்களை பற்றி பேசணும், அப்புறம் நாங்கள் எதுக்கு பேசணும்? நீங்கள் இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இந்த போ இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது, போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ இந்த ஊடகங்கள் தான் இங்கிட்டு இங்கிட்டு சிண்டி முட்டி விட்டு உங்களுக்கு ஏதாச்சும் அந்த டிஆர்பி ரேட்டு கூடணும் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் கேட்பீங்க. அது சொல்லுங்க. இது என்னன்னா ஊடுசால் ஓட்டுறாரு. நான் என்ன சொல்றேன், நான் இதை பற்றி கேட்குறேன். அவர் கேட்கறது யார்கிட்ட கேட்கணும்?
நான் பொண்ணு நான் சொல்கிற கேளுங்க, யார்கிட்ட கேட்கணும், அவர் எப்படி கேட்கணும்? ஊடகம் மூலமாக கேட்பாங்க, இன்னொருத்தர் மூலமாக கேட்பாங்க. ஒரு கட்சியில் சேர்த்துக்கிற ஒரு இவர் கட்சியில் இவர் இவரெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்காரு, முதலமைச்சராக இருந்தார், இவர் கட்சியுடைய நிலைப்பாடு தெரியும். இன்னைக்கு இந்த மாதிரி ஊடகத்தில் பேசி பேசி தான் அவர் இப்படி ஆகிட்டார். இவர் மட்டும் இல்லை, இவர் கூட பின்னால் இருக்காங்க பாருங்க, அவங்களையும் பாதிக்க விடுறாரு. நான் அண்ணன் அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தை கேட்டுக்கிறேன், இந்த நாடகமெல்லாம் வேண்டாம். ஏன்னா மக்கள் பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. கலைஞர் நடத்தாத நாடகமா? ஏங்க அவர் இன்னைக்கு முதலமைச்சர் செய்யாத நாடகமாங்க, ஒத்திகையாங்க, அவர் பா காட்டாத படமா இவர் புதுசாக காம் காமிக்க போறாரு. நீங்க அதெல்லாம் விடுங்க, மற்றது என்ன சொல்லுங்க, இதை பத்தியே சொல்றீங்களா?
மகாத்மா காந்தியின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி கோரும், அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டுமே வடக்கு தொகுதியை கேட்டு பெற வேண்டும் என்பதற்காக நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்கே அவர்களிடம் சந்தித்து பேசினேன். அவரிடம் அது அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டுமே காங்கிரஸ் கட்சியை யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறார்களோ, காங்கிரஸ் கட்சியை யாரெல்லாம் இழிவாக பேசுகிறார்களோ அவர்களிடம் எந்த ஒரு தயவு தாட்சியமும் பார்ப்பதற்கில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு தெரியும், எங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியினுடைய தன்மானம் ரொம்ப முக்கியமானது, காங்கிரஸ் கட்சிக்காரருடைய தன்மானம் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த மட்டும் ஒரு நீண்ட பதிவும் அன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவு பொறுத்த மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்க வரைக்கும் நான் சொல்ல முடியும், காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களை இழிவுபடுத்துவதோ அவமதிப்பதையோ எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால நாங்கள் அமைப்பு ரீதியாக எண்பத்தஞ்சு சதவீத அமைப்பு முழுவதுமாக சீரமைத்திருக்கிறோம். உள் உள்ளாட்சி ஊராட்சி அமைப்புகள் மற்றும் பிஎல்ஏ டூ நியமிப்பதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து மிக கடுமையாக உழைத்து காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள் அனைவரும் அமைப்பு ரீதியாக பலமாக பலம் சேர்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே செல்வ பெருந்தகை அவர்களுடைய அறிக்கை என்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை. செல்வ பெருந்தகை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரியிருப்பது என்பது இப்படி அவதூறாக பேசிய மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது. மூன்று நாளாக இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அந்த ட்விட்டில் தெரிவி சொல்லியிருக்க அதே விஷயத்தை நானும் வலியுறுத்துகிறேன். காங்கிரஸ் தலம் தலைவராக இருக்கின்ற அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுடைய அந்த கோரிக்கையை, அந்த வேண்டுகோளை கூட்டணி இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களை அவமானப்படுத்துகின்ற செயலை செய்த நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய ஒவ்வொருவருடைய ஒவ்வொருடைய கோரிக்கையாகும். அதாவது எனக்கு சீட்டு கிடைக்குது, சகோதரி ஜோதிமணிக்கு சீட்டு கிடைக்குதுங்களா ராகுல் காந்தி முடிவு பண்றது, அந்த பிரச்சனையில இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை காங்கிரஸ் தொண்டர்கள் பூத்தில் போட ஆள் இல்லை, வார்டுல நிர்வாகி இல்லைன்னு சொல்லி இந்த வன்மம் கடுமையாக எதிர்ப்போம். இந்த வன்மத்தை பொறுத்த மட்டும் நிதானமாக இதை கையாளுவோம். எங்களை பொறுத்த மட்டுமே தமிழ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன எக்ஸ் பதிவு நடவடிக்கைக்காக அவர் கேட்டிருக்கிறார். அந்த நடவடிக்கைக்காக இளைஞர் காங்கிரஸ் சகோதரர்கள் ஒட்டியிருக்காங்க, அவர்களை பாராட்டுகிறேன். தன்மானமுள்ள இளைஞர் காங்கிரஸ் தலைவர்களை நான் பாராட்டுகிறேன். நான் அவர்களோடு இருப்பேன்.
இது குறித்து திமுக தலைமை.
அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் தன்மானமுள்ள இளைஞர் காங்கிரஸ் தம்பிகளுக்கு என்னுடைய அதிகார மமதை, அதிகாரத்துல மமதையில் இருக்க மாவட்ட செயலாளருக்கு இப்படித்தான் தெரியும். கல்லணையில கல்லணையில் நடந்துகிட்டு இருக்க போராட்டத்தை உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாரும் அதெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கல்லணையில மக்கள் ஊரே திரண்டு குவாரியை நிப்பாட்டணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேச இவங்க பண்ணிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் பேச ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு முழுசு தா தாங்காது. என்னென்ன என்னென்ன பண்ணி மக்களுடைய மக்களையும் இந்த அரசாங்கத்தினுடைய விதிகளையும் மீறி என்னென்ன நடந்திருக்குங்கிறது ஊருக்கெல்லாம் தெரியும். நம்ம இதை மட்டும் இருப்போம். காங்கிரஸ் தொண்டர்களை அவமானப்படுத்திய மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக காத்திருக்கோம். முன்னாள் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அந்த வேட்பாளர் அனுப்பியிருக்காரு. காங்கிரசினுடைய தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கிற தொகுதி அங்க அமைப்பு ரீதியா அந்த தேர்தல் இது முடியட்டும். பிறகு செஷனுக்கு பார்லிமெண்ட் செஷன் இருக்கிறதுனால நான் வர முடியல. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பிஎல்ஏ கூட்டம் அங்கே போட போறோம். தொகுதியினுடைய பிஎல்ஏ கூட்டம் அங்கே போடுவோம். போட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய பலத்தை காட்டுவோம்ல. சும்மா விட்டுட்டு போயிடும் நினைக்கிறீங்களா? சும்மா பார்த்துட்டு திரும்பி போறதுக்கு ஒன்றும் காங்கிரஸ்காரன் ஒன்றும் வந்தே மாதரம் ஜெயின்னு சொல்ற மட்டும் கிடையாது, திருப்பி அடிக்க தெரியும்.
சேலம் ஆத்தூர் திருநாவுக்கரசு பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி லட்சுமி, வயது ஐம்பத்தி ஏழு. இவர்களுக்கு தீபவேணி என்ற மகளும் மணிகண்டன் என்ற மகனும் உள்ளனர். குடும்ப தேவைகளுக்காக லட்சுமி வெளியில் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் கடன் சுமையால் தீபவேணிக்கு திருமணமாகாமல் காலம் கடந்துள்ளது. இதனால் தாய் மற்றும் மகள் பல மாதங்களாக மன உளைச்சலில் இருந்துள்ளனர். இந்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் இருவரும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டனர். வெகு நேரமாகியும் கதவு மூடியிருந்ததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் கதவை தட்டினர். பின்னர் அருகில் இருந்தவர்கள் கதவை உடைத்து இருவரையும் மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பரிசோதித்த டாக்டர்கள் லட்சுமி மற்றும் தீபவேணி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். கடன் கொடுத்தவர்கள் ஏதேனும் தொந்தரவு செய்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என ஆத்தூர் போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் ஈஸ்வரகாலம் பூதத்தான் கோயில் திருவிழாவில் இந்து முன்னணி மாநில இணை அமைப்பாளர் பொன்னையா பங்கேற்றார்.
நம்முடைய சிவன் ராத்திரி இந்துக்களுக்கு மிகப்பெரிய புனித விழா.
மாபெரும் விழா, பாரத நாடு முழுக்க நடக்கக்கூடிய விழா. இந்த விழா வந்து வடநாடு முழுக்க வந்து ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் விடுமுறை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இதுக்கு விடுமுறை இல்லை. இந்த நாளை, இந்த சிவன் ராத்திரி நன்னாளை, திருநாளை மக்கள் கொண்டாடும் விதமாக அரசாங்கம் அன்றைய நாளை விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும். அது நம்ம இந்து முன்னணியுடைய கோரிக்கை, இந்துக்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது, அந்த போகிற பாதை இருக்கு இல்லையா, மக்கள் சிவாலய ஓட்டுன்னு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பன்னெண்டு கோவிலுக்கு போகிறாங்க. பல ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த பாரம்பரியமாக இதை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த இடத்துல போகிற சாலை இருக்கு இல்லையா, ரோடு எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மக்கள் நடக்க முடியல, போக முடியல, அந்த மாதிரி மோசமான நிலைமை இருக்குது. ஆனால் இங்கே மக்கள் ஓடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சாலைகள் எல்லாம் பழுது பார்க்கணும் இந்த சிவாலய ஓட்டத்துக்காக. பிறகு இந்த சாலை முழுக்க வந்து மக்கள் காலில் இது குத்தாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் நார் ஃபுல்லாக விரிக்கணும். அந்த பன்னெண்டு சிவாலய ஓட்டத்துக்குள்ள இடத்துலையும் மக்கள் பாதங்கள் சேதாரமாகாமல் இருக்கணும்னா அந்த தேங்காய் நார் விரித்து விட்டால் நல்லது. குளங்கள்லாம் குளிப்பாங்க. குளிக்கிற குளங்கள் இன்றைக்கி எதுவுமே அறநிலைத்துறையிட்ட இல்லை. குளங்கள் எல்லாம் பராமரிக்கப்படவில்லை. அதனால் அந்த குளங்களை எல்லாம் சீர்படுத்தணும். அந்த கோவிலில் தேவையான வசதிகளை மக்களுக்கு சுகாதார வசதிகள், பாதையில் இருக்கக்கூடிய வசதிகள்லாம் சுகாதாரமான வசதிகள் செஞ்சு தரணும். எங்கேயும் கழிவறை வசதி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆண்கள் பெண்கள் ரொம்ப மிகவும் துன்புறுறாங்க. அதனால் இந்த சிவன் ராத்திரியை மக்கள் கட்டாயம் கொண்டாடும் விதமாக அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுலேயும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த பன்னெண்டு சிவாலய ஓட்டத்துக்கு அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து பக்தர்களுடைய பக்தர்களுக்கு சரியான வசதி பண்ணி தரணும், விடுமுறை அளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் அந்த சாமி மேலே இருந்த தங்க தகடு அது வந்து திருடப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த கோவில் பராமரிக்காமல் இருந்தது. பிற பராமரிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது, எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்க. அறநிலைத்துறை உள்ளே என்றாகி மக்கள் அந்த விழிப்புணர்வு குழு அந்த வேலையை செய்யடாமல் தடுத்தாங்க. அரசாங்கம் செஞ்சு பாருங்கள், அந்த சாமி மேலே தகடு தர்றதுக்காக பத்து கோடி ரூபா ஒதுக்கப்படும் அப்படின்னு சட்டமன்றத்தில் அறிவித்தாங்க. ஆனால் அறிவிச்சு இன்றைக்கி இத்தனை வருஷம் ஆச்சு, மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. இன்னும் அந்த சாமி மேலே இருக்கிற தகடு போடுற பற்றி அரசாங்கம் வாயே திறக்கலை, எந்த திட்டமும் இல்லை, எந்த செயல்பாடும் இல்லை. அது உடனடியாக சாமி வந்து அந்த உரை போட்டு பா தங்கத்தாலான உரை போட்டு பாதுகாக்கப்படணும். இப்போ கூட பாதம் ஒரு தனியார் ஒரு பக்தர் தான் எடுத்து வச்சுருக்காரு. அவருக்கு ரெண்டு மோதிரம் ஒரு பக்தர் செஞ்சு போட்டிருக்காரு. அறநிலையத்துறையோ அரசாங்கமோ நம்ம கோவில் பணத்தை எடுத்து கோடி கோடியாக செலவழிக்கிறாங்க. ஆனால் நம்ம சாமிக்கு செலவழிக்கிறது இல்லை. உடனடியாக அந்த கோவிலுக்கு தேவையான உதவி செய்யணும். இல்லைன்னா அந்த ரசாயனம் இருக்கு இல்லையா, சாமி வந்து ரசாயனத்தால் மூலிகைகளாலும் அந்த கற்களாலும் ஆனது. அந்த கற்களிலும் அந்த ரசாயனமும் கெட்டு போச்சுன்னா சாமி சிலை செதஞ்சு போயிடும். அதுக்காக தான் அந்த தங்கத்தாலான உரை நம்ம போடுறோம். அதனால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அந்த கோவிலுக்கு நிதி ஒதுக்கி நல்லபடியான ஏற்பாடு பண்ணணும். அதை நமக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.